எல்லாருமே அவங்களோட கஷ்டத்தை அவங்களோட வயசுக்கு அனுபவிச்சிருப்பாங்க. ஆனா இவ்வளோ சின்ன வயசுலயே எல்லா கஷ்டத்தையும் அனுபவி
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ரெண்டாம் தேதி ரெண்டாம் மாசம் சென்னையில ரெண்டு ஆறையும் இணைக்க போறாங்களாம்.
Vedanta Premam, Coimbatore's best retirement township starting from sixty-five lakhs.
சில பேர் இந்த கேஸ்ட் வைஸ் பேசும்போது சாமி பாட்டு பண்ணுறேன் அப்படின்னா அந்த மாதிரி ரிலேட்டடாக நிறைய பேர் வந்து எங்களை திட்டுவாங்க.
அப்பா அம்மா திட்டாத வார்த்தைகள் கூட நிறைய பேர் என்னை பேசியிருக்காங்க. சில பேரோட மாஸ்கை வந்து கழட்டுவேன் கண்டிப்பா. எங்க அப்பா அம்மா கூட தெரியாது நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன். அந்த இடத்துல என் ஹஸ்பண்ட் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்றாங்க. நான் என்ன பிரச்சனைன்னு கூட நான் சொல்ல விரும்பல. ஏன்னா சொல்ல வேண்டிய நாள் இது இல்ல. நான் பட்ட கஷ்டத்தை சொல்லணும்னா எங்க ரெண்டு பேத்துக்கும் கண்ணீரே பத்தாது.
ஜாலியாக சிரித்து விளையாடிக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்து என் மைண்ட் செட்டுக்கு நீ மாறணும்னு சொல்லி அவளை ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு தடவை கூட மைண்ட் செட் என்ன அந்த மாதிரி கேட்டதில்லை. இப்போ வரைக்கும் அதான் சொல்ல, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஹனிமூன் போகணும் அந்த மாதிரிலாம் கூட எங்கேயும் போனதெல்லாம் இல்லை.
எனக்கு என்ன கேள்வினா, அந்த ஆறாவது படிக்கிற பையன் அப்படி என்ன கமெண்ட் பண்றான்?
ஆ அதுதான். ஏன்னா இப்போ வந்து எப்படின்னா சின்ன பசங்க மட்டும்தான் பண்ணுறாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை சொல்லாமல் கூட தெரியல, சில பேர் இந்த கேஸ்ட் வைஸ் பேசும்போது அந்த மாதிரி ரிலேட்டடாக நிறைய பேர் வந்து எங்களை திட்டுவாங்க. இப்போ நாங்கள் ஒரு சாமி பாட்டு பண்ணுறேன் அப்படின்னா சாமி பாட்டு அவங்க பாட்டுங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று கமெண்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து ரிலேட்டடாக யூஸ் பண்ணி, அதுவும் சின்ன பசங்க மெயினாக வந்து நிறைய பண்ணுவாங்க. அதெல்லாம் அனுபவப்பட்டிருக்கிறேன்.
இது ஆக்சுவலி எங்களுக்கு கொஞ்சம் புதுசா இருக்கு, சின்ன பசங்க ஃபோன் யூஸ் பண்ணி இன்ஃப்ளூயன்சஸ்க்கு வந்து கமெண்ட் பண்றது அப்படிங்கிறது.
என்ன
அவங்க அப்பவே சொன்னாரு எல்லாத்துக்கும் அஸ்வின் சொல்லாதீங்கன்ட்டு.
எல்லாருமே அவங்க எல்லாருமே அவங்களோட கஷ்டத்தை அவங்களோட வயசுக்கு அனுபவிச்சிருப்பாங்க. ஆனா இவ்வளோ சின்ன வயசுலயே எல்லா கஷ்டத்தையும் அனுபவி
சரி, விடுங்க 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 விடுங்க. யா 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 இங்க இருக்கு பாருங்க.
Okay okay okay.
அஸ்வின், சாரு, நான் இந்த ஒரு அழுகை வந்து நமக்கு எல்லாரும் ஓகே அவங்க எமோஷனல் ஆயிட்டாங்கனாலும் அது வந்து ஒரு ரொம்ப அழகா தான் நான் ஃபீல் பண்றேன். Because அவ்வளோ ஃபார் ஃப்ரண்ட்ல வந்திருக்காங்க. அதுக்கே ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து. எஸ் சாரு சொல்லுங்க.
அது நான் என்ன விஷயம்னே சொல்லல. அதை நினைக்கும் போதே எனக்கும் அவனுக்கும் அழுக வருது. இவங்களுக்கு எதுவுமே தெரியாது, சொல்லப்போனால் இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. நான் நிறையா தனியாக ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அப்பா அம்மா திட்டாத வார்த்தைகள் கூட நிறையா பேர் என்னை பேசியிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன். அதை வந்து எல்லாமே என் மேலே தப்புன்னு சொல்லி நிறையா பேர் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. என் மேலே ஒரு பாயிண்ட் கூட தப்பு இல்லை. சின்ன சின்ன தப்பு பண்ணியிருப்பேனே தவிர மொத்த தப்பு என் மேலே இல்லை. அதை நான் என்ன பிரச்சனைன்னு கூட நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா அது சொல்ல வேண்டிய நாள் இது இல்லை, அது சொல்ல விருப்பம் இல்லை. நான் பட்ட கஷ்டத்தை சொல்லணுன்னா எங்கள் ரெண்டு பேத்துக்கும் கண்ணீரே பத்தாது. அது வந்து மெயினு. கண்டிப்பாக இதை வந்து எனக்கு சொல்ல வேண்டிய ஸ்டேஜ் ஒன்று கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும். அதுக்காக நான் எவ்வளோ வருஷம்னாலும் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். சில பேரோட மாஸ்க்கை வந்து கழட்டுவேன் கண்டிப்பாக. இது எங்கள் அப்பா அம்மா கூட தெரியாது நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். அந்த இடத்துல என் ஹஸ்பண்ட் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணல. அது ஒன்று மட்டும் தான் என் மைண்டில் இருக்குது. ஒவ்வொரு தடவும் நான் சொல்லுவேன், நீ அந்த இடத்துல எனக்கு சப்போர்ட் பண்ணல சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லுவேன். ஒவ்வொரு டைம் அது சொன்னாலே அவங்க அழுதுருவாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பேசக்கூட வாங்கக்கூடாத வார்த்தைகள்லாம் வாங்கினேன். அது வந்து நான் இன்னும் எனக்கு நேரம் வரும்போது நான் அதை வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். இதை வந்து நான் பதிவு பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். இதை வந்து நான் சொல்லணும்னு இல்லை, இதை கண்டிப்பாக நான் ஒரு நாள் சொல்லுவேன், அவ்வளோதான்.
கஷ்டம் வந்து அவள் எனக்கும் அவளுக்குமே ஒரு ஃபைவ் இயர்ஸ் டிஃப்ரெண்ட். நான் வந்து சீக்கிரம் மெச்சூர் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து இந்த தனியாக ஃபேமிலியை பார்த்து சின்ன வயசுலேருந்து இந்த எயித்து படிக்கிறதுலேருந்து வேலைக்கு போயிட்டுருக்கேன். வேலைக்கு போயிட்டு இந்த ஆனுவல் லீவ் வந்துச்சு அப்படின்னா எப்படா சண்டே வரும், எப்படா ஆனுவல் லீவ் வரும், வேலைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷனில் தான் வளர்ந்தேன். ஸோ அப்படி பார்க்கும்போது சின்ன வயசுலேயே ரொம்ப மெச்சூர் ஆகிட்டேன். எனக்கு நல்லா தெரியும், சின்ன வயசுலேயே ரொம்ப மெச்சூர் ஆகிட்டேன். பதினெட்டு வயசு வரும்போதே அடுத்து என்ன பண்ண போகிறோம், எப்படி சம்பாதிக்க போகிறோம், வீட்டு வாடகை எப்படி கட்ட போகிறோம், அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துடுற ஒரு ஒரு பையன் ஜாலியாக சிரித்து விளையாடிக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்து என் மைண்ட் செட்டுக்கு நீ மாறணும்னு சொல்லி அவளை ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய தப்பு நானே பண்ணியிருக்கேன். என்னென்னா என்னுடைய மெச்சூரிட்டிக்கு ஈக்குவலாக அவளை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப சின்ன வயசில் எல்லாருமே இந்த ஐவி காலேஜில் இதெல்லாம் போவாங்க. அந்த வயசு தான் இவளுக்கும். இது வரைக்கும் வெளியே எங்கேயும் கூப்பிட்டு போனதில்லை. அந்த ஊட்டி கூட இவன் வந்ததுக்கப்புறம் தான் தனியாக வந்து போகவே போ ஒரு மாதிரி இருக்கும். யாருமே இல்லை, ரெண்டே பேர்.
ஆக்சுவலாக இது வந்து நாங்கள் வெளியே போகணும் அப்படிங்கிறது வந்து இது ஒரு மேட்ரு இல்லை, இது ஒரு பெரிய இஷ்யூ. அதை வந்து அவருக்கு சொல்ல முடியல, என்னாலையும் வெளியே சொல்ல முடியாத சுச்சுவேஷனில் இருக்கேன். இது கண்டிப்பாக எங்கேயோ ஒரு தடவை நான் சொல்லுவேன், அவ்வளோதான்.
இல்ல அஸ்வின் வந்து அந்த ஒரு இடத்துல நிக்கலன்னு சொன்னான்ல, அந்த ஒரு இடத்துல நிக்கலன்னு சொன்னால, இப்போ ஃபுல்லாமே உன் பின்னாடியே தான் நிக்கிறீ.
அதுதான் அந்த ஒரு தப்பை நான் சரி பண்ணுங்கன்னு இப்போ வரைக்கும் சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அது வந்து லைஃப்பில் மாறாதுல்ல, திருப்பி அந்த சுச்சுவேஷன் வராது. அந்த ஒரு
அந்த ஒரு தப்புக்கு நான் எவ்வளோ தான் அவ கூட கடைசி வரைக்கும் இருந்தாலுமே அந்த ஒரு தப்பை
எவ்வளவோ சாரி கேட்டாங்க, ஆனால் அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் என் கூட இருந்திருக்கணும். அப்பா அம்மா இல்லை, லவ் மேரேஜ், இவங்க என் கூட அது இருந்திருக்கணும். பேச கேட்கக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் என்ன பேசினப்போ ஒரு வார்த்தை கூட இவங்க கேட்கல. அது ஒரு அது ஒன்று எங்கனாலுமே நான் சொல்லுவேன்.
அப்படியே ஒரு ப்ரொபோசல் பண்ணிடுங்க, கையை பிடிச்சி.
ப்ரொப்போசலை விட அவகிட்ட நான் சாரி தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு ப்ரொப்போசல் வந்து எப்பவும் பண்ணுறதுதாங்கிற மாதிரி சாரி வந்து நான் டெய்லி அவகிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துக்கும். என் மைண்ட் செட்டுக்கு நான் அவளை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ஒரு தடவை கூட உனக்கு என்ன வேணும், உன் மைண்ட் செட் என்ன, அந்த மாதிரி கேட்டதில்லை. ஏன்னா எங்களுக்கு அடுத்தடுத்து நம்ம பேசினவங்க இவங்க முன்னாடிலாம் வந்து வளர்ந்து காட்டணும்னு ஆசை. இந்த டைமில் வந்து நானும் உங்க கூட சேர்ந்து ஜாலியாக விளையாடிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இப்படி இருந்தோம் அப்படின்னா நம்மளால் நிற்க முடியாது சாரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அவளை மாற்றி ட்ரெயின் பண்ணி இப்போ வரைக்கும் அதான் சொல்ல, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஹனிமூன் போவேன் அந்த மாதிரிலாம் கூட எங்கேயும் போனதெல்லாம் இல்லை. இவங்க கூட ஒரு தடவை ஊட்டி அதே தான். இதுக்கப்புறம் அடுத்து எப்பயாவது எங்கேயாவது போகலான்னு சொல்லி இவங்க பிளான் பண்ணாதான் நம்மளும் போகலாமா அப்படின்னு இருக்கும். இப்போவுமே மறுபடியும் ஏன் மீட் பண்ணுறோம் அப்படின்னா, அவளுக்கு இப்போ தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல்லேருந்து கூப்பிட்டு வந்தேன், எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இவங்க எல்லாரும் ஒன்றா மீட் பண்ணும்போது நம்மளும் அங்கே இருக்கணும்னு ஒரு ஆசை, அவ்வளோதான். இதுக்கப்புறம் போயிட்டாங்க அப்படின்னா போகும்போது எல்லாருமே சொல்கிறது என்ன, அடுத்து எங்கே போகலாம், எப்போ போகலாம், அந்த ஒரு நாளுக்காக ரொம்ப வெயிட் பண்ணுவோம்.
உண்மையாவே ஒரு இன்ஃப்ளூயன்சரான நீங்க இது அவ்வளோ லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் உங்களுக்கு வந்து டேர்ன் ஓவர் ஆகுதா?
இருக்கும் இருக்கும். நாங்களே வந்து எப்படின்னா இப்போ வந்தோன்னே உங்ககிட்ட கேட்டோம்ல ப்ரோ, என்னது உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் இருக்கும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி எங்களை பார்க்குறவங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எங்கிட்ட கேட்பாங்க. அவங்களாம் வந்து எப்படின்னா ரொம்ப டச் வச்சுக்க மாட்டோம். இதை பற்றி எங்ககிட்ட இந்த யூடியூப் இன்ஸ்டா இதை பற்றி பேச மாட்டாங்கல்ல, அவங்க தான் என் கூட ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. இதை வந்து நாங்கள் சொல்லவே முடியாது. ஒரு மாதம் வந்து எங்களுக்கு நல்லா வரலாம், ஒரு மாதம் வராமையும் இருக்கலாம். சில டைமில் நான் போன மாதம் கூட விளாக்லேயே சொல்லியிருப்பேன், எனக்கு ஊட்டி இப்போ போகணும்னு சொன்னோம்ல, அவங்க தான் எனக்கு காசு போட்டு கூப்பிட்டு போனாங்க. வெறும் மூவாயிரம் ரூபா. ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதாவது லட்சம் சம்பாதிக்கிறோமான்னு தெரில, ஆனால் ஏதாவது ஒன்று வரும். அதுவும் நம்ம எஃபர்ட் போட்டால் மட்டும்தான். இங்கே வந்து பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு விளாக் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே எப்படின்னா நாங்கள் வந்து இப்போ வரைக்கும் விளாக் போட்டால் தான் எங்களுக்கு அதான அமௌண்ட்டு. ப்ரொமோஷன் எப்போ வேணால் வரும், எப்போ வேணால் வராமல் போவோம்.
நான் ஊட்டிக்கு போகும்போது எங்கள் கையில் வெறும் எட்நூறுரூவாவோட தான் போனோம்.
ம் அந்த லட்சம்.
எல்லா செலவுமே அவங்க எல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் நாங்கள் ஷே எங்களுக்கு பணம் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் ஷேர் பண்ணி கொடுக்க முடிஞ்சிச்சு. அந்த நிலமையில தான் நாங்கள் இருக்கோம். ஒரு மாதம் வரும், ஒரு மாதம் வராமல் கூட போகும். அது வந்து நாங்கள் போடுற எஃபர்ட்டை பொறுத்து அந்த மாதிரி தான்.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ரெண்டாம் தேதி ரெண்டாம் மாசம் சென்னையில ரெண்டு அறையும் இணைக்க போறாங்களாம்.
Vedanta Premam, Coimbatore's best retirement township starting from sixty-five lakhs.